சார், சமீபமாக தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கேரளா எல்லா இடத்துலையும் வந்து கோவிட் கேசஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஒரு விதமாக மக்கள் மத்தியில் ஒரு குழப்பம் இருக்கு. ஸோ யாரெல்லாம் பயப்படணும், என்ன மாதிரியான ப்ரிகாஷன்ஸ்லாம் எடுத்துக்கணும்?
கண்டிப்பாக வந்து ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்றது கரெக்டான வார்த்தையாக இருக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்றது தான் நம்ம பார்வை. ஏன்னா வந்து பயப்படணும் அப்படின்னா நிறைய பேர் டிப்ரெஷனுக்கு போயிடுறாங்க, நிறைய பேர் வந்து மனக்குளைச்சல் இந்த மாதிரிலாம் ஆயிடுறாங்க. ஸோ அதனால் யாரும் பயப்பட வேண்டாம், ஜாகிரதையாக இருக்கணுன்றது. முக்கியமாக யார் ஜாகிரதையாக இருக்கணும்னா வந்து இந்த சீனியர் சிட்டிசன்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சிக்ஸ்டி ப்ளஸ் தான் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணுன்ட்டு தான் நம்மளோட பார்வை. அது செகண்ட் வேவ், தேர்ட் வேவ்லேயும் அதிகமான மரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்ஸ்டி ப்ளஸ் பாப்புலேஷனுக்கு தான் வந்தது இந்த கோவிடில். அதோ அங்கங்கே ஒரு சில யங் இருந்தாலும் சிக்ஸ்டி ப்ளஸ் தான் அதிகமாக தாக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ அதே தான் வந்து தொடருது. இப்போ வந்து வந்திருக்கிற அந்த கோவிடோட ஸ்ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டாக விட்டுட்டு போன அந்த ஆமிக்ரானோட ஒரு சப் வேரியன்ட் தான். ஓகேங்களா? அந்த ஜேஎன் ஒன் ஜேஎன் டூன்னு சொல்கிறாங்க, அந்த வேரியன்ட் தான் வந்து இருக்குது. நல்ல விஷயம் என்னென்னா அந்த வேரியன்ட் வந்து பார்த்திங்கன்னா தடுப்பூசிக்கு வந்து நம்ம போட்டிருந்த தடுப்பூசிக்கு வந்து கேட்குற வேரியன்ட், அதாவது அது கட்டுப்பாட்டுக்கு வரக்கூடிய வேரியன்ட். அதனால தான் WHO கூட வந்து இதை ரொம்ப வந்து ஒரு வேரியன்ட் ஆஃப் கன்சர்ன் அப்படின்ற மாதிரி அறிவிக்கல. ஓகேங்களா? ஒரு வேரியன்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் அறிவிச்சிருக்காங்க. WHO கூட வந்து நீங்கள் இதுக்காக ரொம்ப அவசரப்படணும், லாக்டவுன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தீவிர நடவடிக்கைகள் வந்து WHO வந்து சொல்லலை. ஸோ அதனால் வந்து யாரும் பெருசாக வந்து பயப்பட வேண்டாம், ஜாக்கிரதையாக இருக்கணும். எஸ்பெஷலி வந்து வயசானவர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் குறைவு அப்படின்றதுனால வந்து ஈஸியாக இன்ஃபெக்ஷன் ஆகி அது நிமோனியாவாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் வந்து உள்ளது. அதனால் அவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும்.